கோவில் போகலாம் வாங்க, நல்லது நடக்கும் கேளுங்க. அதிசயம் அற்புதம் மீனராசி நேர்களே. அதாவது ஆலய தரிசனம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த ஆலய தரிசனம் அப்படிங்கிறது நிறைய மீனராசினியர்கள் இன்றைய காலகட்டத்துல பண்றதே கிடையாது. உங்களுக்காக நானே இந்த ரெண்டு கோவிலுக்கும் போய் உங்க பேர்ல ஒரு அர்ச்சனை செய்து நீங்க நல்லா இருக்கணும் பிரார்த்தனை செய்ய போகிறேன். உங்களுடைய பெயர், நட்சத்திரம் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. காரணம் என்னன்னா, இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை இறை வழிபாடால் மாறிவிடுமா என்கின்ற உள்ள ஒரு யோசனை. இஎம்ஐ கட்டுறதுக்கு இல்லாத காசு, மனசுல தூங்க முடியாத கவலை, தூக்கம் அப்படிங்கிறது மறந்து போயாச்சு, பல பிரச்சனைகள் சூழ்ந்து கொண்டு தொடர்ச்சியாக வருகிறது. இதுக்கு மேல நான் எப்படி சார் தவறான முடிவை எடுக்காம வாழ்றது அப்படின்னு நிறைய மீனராசிக்காரர்கள் கேட்கிறார்கள். மீனராசிக்காரர்களுடைய உள் நெஞ்சில் இருக்கக்கூடிய வலி இருக்கு பாருங்க, அந்த வலி ஒரு பத்து ஆப்ரேஷன் பண்ணதுக்கு சமம். நம்பியவர்கள் துரோகம் பண்ணுவாங்க, அன்பு யாரும் வைக்க மாட்டாங்க, நம்மளை பத்தி யாருமே சிந்திக்க மாட்டாங்கிறது தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா அடுத்தவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் கொடுத்த பணமும் வரமாட்டேங்குது, என்னுடைய ஃபேமிலியை காப்பாற்றணும்னு செஞ்ச பணமும் என்னை சுத்தி சுத்தி அடிக்குது. தனிமையில் வாடும்போது உலகம் எப்படி இருக்கிறது என்னமோ உலகத்திலேருந்து வெளில வந்து நான் மட்டும் இரவு தூங்குற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் வருது சார் அப்படின்னு நிறைய மீனராசிக்காரர்கள் இன்று சொல்லியிருந்தாங்க. திருமண வாழ்க்கைங்கிறது ஏமாற்றம்ங்கிறது ஒரு கடந்து போயிடலாம். ஏன்னா நிறைய மீனராசிக்காரர்களுடைய வாழ்க்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முடிந்து விட்டதுன்னே சொல்லலாம். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது பகல் கனவான்னு உண்டா? அட்லீஸ்ட் கனவுலையா நான் சந்தோஷமா இருப்பேனா? அந்த கனவுல இருக்கக்கூடிய சந்தோஷம் கூட என்னுடைய வாழ்க்கையில இல்லைன்னா நான் எதுக்காக யாருக்காக வாழணும், எதுக்காக சம்பாதிக்கணுங்கிற ஒரு பெரிய கொஸ்டினோட காலடி எடுத்து வைக்கக்கூடிய மீனராசி நேர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு வாழ்க்கையை நூறு பர்சன்ட் திருப்பு முனையை ஏற்படுத்தி தரும் அப்படிங்கிறது உண்மை. இந்த வீடியோவை நல்லா கவனமா பாருங்க. கண்டிப்பா சொல்றேன், இந்த வீடியோவை நீங்க கேட்குறீங்க பாருங்க, அதுவும் புண்ணியம். இது அடுத்த மீனராசினியர்களுக்கு நீங்க ஷேர் பண்றீங்க பாருங்க, அதுவும் புண்ணியம். காரணம், வீடியோவை கவனமாக பாருங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்க. முடிஞ்சா உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கண்டிப்பா என்னோட நம்பருக்கு கேளுங்க. அதே மாதிரி கமெண்ட் பாக்ஸ்லையும் கேளுங்க. மீனராசி நேயர்களே, அதாவது எனக்கு தெரிந்த ஒரு மீனராசி நபர், அவருடைய வாழ்க்கையில பதினாறு வயசுல படிப்பை நிப்பாட்டி விட்டு வெளிநாட்டுக்கு போறார். கடன் சுமை, வீட்டில் உள்ளவங்களுடைய போராட்டம், ப்ரெஷர், ஒரு முடியாம அந்த வெளிநாட்டு பயணத்தை தொடங்குகிறார். வெளிநாட்டுல பன்னெண்டு வருஷம் வேலை பார்த்து குடும்ப கடன் அடைச்சு சொந்த பந்தங்களுடைய பெயரை வாங்கி தன்னுடைய சொந்த சகோதரிக்கு திருமணம் செய்து வைக்கிறார். அவர் இருபத்தெட்டு வயசுல இந்தியாவுக்கு வர்றார் வர்றார். அந்த இருபத்தெட்டு வயசுல இந்தியாவுக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லும் போதுதான் தெரியுது, அவருக்கே தெரியாமல் அவரை ஏமாற்றி அவருடைய சொத்து அனைத்தும் அபகரிக்கப்பட்டது அப்படின்னு. வெளிநாட்டில் இருக்கிறதுனால யார் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணா என்ன, யார் காசு வச்சிருப்பாங்க நம்பிக்கையில் இருந்தவருக்கு தன்னுடைய இருபத்தெட்டாவது வயதில் பன்னெண்டு வயது போராட்டத்திற்கு பிறகு ஜீரோல தான் இருக்கும்னு தெரிஞ்சு மிகவும் வருத்தப்படுகிறார். சரி, இதுக்கு மேல ஏதாவது செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் அவருக்கு தெரியுது அவருடைய பேர்ல லோன் இருக்கு. சரி, இதுக்கு மேல நம்ம எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறார். அந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போது அவருக்கு ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகுது. அந்த ஏழரை சனியில மிகப்பெரிய லாஸ் ஆகுது. அவர் உடல்நலம் பாதிக்கப்படுகிறது. ஒரு ஆப்ரேஷன் பண்றாங்க காலில். அந்த கால் ஆப்ரேஷனோட திருப்பி ஏந்திரிச்சு உட்காந்து காசு இல்லாம என்ன செய்வது, மேரேஜ் பண்ண முடியாதுன்னு வாழ்க்கையில முடிவாயிருச்சு. ஸோ நம்ம அடுத்தது ஏதாவது செய்யலான்னு பார்க்கும்போது தந்தை இறக்கிறார். அவங்க தந்தை இறந்த ஒரு பதினைந்து நாளில் தாயும் இறக்கிறார். மனசு ரொம்ப ஒடிஞ்சு போயிறார், யாருமே இல்லை. அவருக்கு வந்து இனிமே நம்ம வாழணுமா, இல்லை இருக்கிற பிரச்சனைலாம் சரி பண்ணிட்டு நம்ம சகோதரிக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டு நம்ம இறந்து விடலாம், தவறான முடிவை எடுத்து விடலாம்னு ஒரு கட்டத்துல இருக்கார். அப்பதான் அவருக்கு ஒரு ஞானம் பிறக்கிறது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாத்துக்கும் ஏதான ஒரு சொல்யூஷன் இருக்காதா, எண்ட் பாயிண்ட் அப்படிங்கிறது இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு அவர் காலடி எடுத்து வைத்த கோவில் தான் கற்பக விநாயகர் கோவில், பிள்ளையார்பட்டி. இந்த பிள்ளையார்பட்டியில் உள்ள கற்பக விநாயகர் கோவிலுக்கு அவர் போறார். அங்க உட்கார்ந்து அழறாரு. ஒரு மணி நேரம் உட்கார்ந்துருக்காரு. அந்த விநாயகர் பெருமான்ட்ட அவ்வளவு கேள்விகள் கேட்கிறார். கடந்து வந்த பாதையும் இனிமேல் என்ன செய்தால் கடக்க முடியும் என்கின்ற பதிலுடன் அவரிடம் பேசுகிறார். பேசிட்டு அவர் போறாருங்க. இன்னைக்கு அவருடைய கால் சரியாகி வண்டி ஓட்டுறார். கடன் ஒரு ரூபா கிடையாது. ஜென்ம சனியை வெற்றிகரமாக கம்ப்ளீட் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். வருஷா வருஷம் கல் பிள்ளையார்பட்டி விநாயகரை போய் பார்க்குறாரு. இன்னைக்கு அவர் வாழ்க்கையில ரொம்ப சூப்பரா இருக்கார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுக்கு மிகப்பெரிய பலமாக இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் செல்ல வேண்டிய ஒரே ஸ்தலம் வேறு எதுவுமே கிடையாதுங்க, பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோவில் தாங்க. தோஷம் பரிகாரம் அப்படிங்கெல்லாம் கிடையாது. அந்த விநாயகரை போய் ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து பாருங்க, நீங்க அவ்வளவு சந்தோஷமா இருப்பீங்க. இன்னைக்கு வாழ்க்கையில ரொம்ப சுபிட்சமா இருக்காரு. நான் இந்த கோவிலை பத்தி ஆஹா ஓஹோ அது இதுலாம் சொல்றத விட ஒரு இயற்கையான ஸ்டோரி. இதை நீங்க நினைச்சு பார்த்தீங்கன்னா இதை விட நீங்க என்ன கஷ்டத்துல இருந்தாலும் சரி இந்த கோவில் போயிட்டு வந்தா நல்லா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நீங்கள் வணங்க வேண்டிய ஸ்தலம் கற்பக விநாயகர் கோவில். அந்த கற்பக விநாயகர் பெருமானுடைய போட்டோவை எல்லாருமே கையில வச்சிருந்தீங்கன்னா மீனராசினியர்களுடைய வாழ்க்கை தொழிலும் சரி உங்கள் சுயமாகவும் சரி ரொம்ப நல்லா பெஸ்டா இருக்கும்னு நூறு இல்லைங்க இருநூறு பர்சன்ட் சொல்லுவேன். அடுத்த கொஸ்டின், எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கேள்வி என்ன தெரியுமா சார்? வாழ்க்கையில கடன், உடல் ரெண்டுமே படுத்துது, போதாத குறைக்கு மனசு வலிக்குது, குடும்ப வாழ்க்கை கசக்குது, இதற்கு ஒரு பரிகாரம் சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. உங்களுடைய பணம் சம்பந்தப்பட்ட கொடுக்கல் வாங்கல் சரியாகணும், உடல் சம்பந்தப்பட்ட நோய்கள் சரியாகணும், நீங்க வாழ்க்கையில ஒரு பத்து நிமிஷமான சந்தோஷமா இருக்கணும், எந்த விதமான மனக்குமுறல் இன்றி. லாஸ்ட் ஒரு விஷயம், வாழ்க்கை உங்களுக்காக வாழ்றோமோ இல்லையோ குடும்பத்திற்காக உண்மையாக வாழ வேண்டும், குடும்பத்தில் உள்ளவர்களும் உண்மையாக இருக்க வேண்டும் என்கின்ற மன சந்தோஷம் தாங்க. ஒரு சில பேர் இன்னைக்கு பேசுற கடும் சொற்கள் காதுல வாங்க முடியல. தன்னுடைய ஒரிஜினல் கேரக்டரை மாத்திக்கிட்டு குடும்ப சூழ்நிலைக்காகவும் தன்னுடைய அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்வதற்காகவும் ஒரு சில பேர் சில தவறான முடிவுகளை எடுக்கிறாங்க. இன்னும் ஒரு சில பேர் என்ன செய்யறது, இல்லை எந்த பிஸ்னஸ் பண்றது, யாருடைய பழகுவது, எந்த விஷயத்துல நம்ம லைஃப்ல மேல வரலான்னு யோசிக்கிறாங்க பாருங்க. அது எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் தான் இந்த கோவில். நாம் இரண்டாவதாக செல்லக்கூடிய ஸ்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைத்தீஸ்வரன் கோவில். மயிலாடுதுறை மாவட்டம் வைத்தீஸ்வரன் கோவிலில் உள்ள வைத்தியநாத பெருமாள். இந்த வைத்தீஸ்வரன் அப்படிங்கிறது ஈஸ்வரன் வைத்தியம் பண்ணுவதற்காக உருவாக்கின கோவில். இந்த கோவிலுக்கு போனா ஒவ்வொரு மீனராசினியருடைய உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகுது. இந்த கோவில்ல தன்வந்திரி பகவான் இருக்கார். அதனால குரு கடாட்சம் இந்த கோவில்ல மீனராசினியர்களுக்கு ஏற்படுகிறது. இந்த கோவில்ல தையல் நாயகி என்கின்ற அம்மன் இருக்காங்க. இந்த அம்மனை வணங்கும் போது தாலி பாகியம் பலம் பெறுகிறது. இந்த கோவிலில் இறுதியாக முத்துக்குமார முருகன், முத்துக்குமர முருகன், அந்த முத்துக்குமரன் முத்துக்குமரன் மூணு தடவை சொல்லுங்க. முத்துக்குமரன்கிற வேர்டை மூணு வாட்டி சொல்லுமாங்க. சொன்னா மகிழ்ச்சி அதிகமா உருவாகுமா. மீனராசினியர்களே, நீங்க எந்த இடத்துல நல்லா ப்ரொனவுன்ஸ் பண்றது முத்துக்குமரன் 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 மூணு வாட்டி சொல்லுங்க, உங்களுக்கு சந்தோஷம் வந்துடும் அந்த இடத்துல. அந்த முத்துக்குமரன் திருமண வாழ்க்கையை பலப்படுத்துகிறார், புதியதாக திருமண வாழ்க்கையை ஏற்படுத்துகிறார். வாழ்க்கையில் திருமண வாழ்க்கை உடைந்திருந்தாலும் முத்துக்குமரன் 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 மூணு வாட்டி சொல்லும் போது ஒவ்வொரு மீனராசினியருடைய வாழ்க்கையிலும் இந்த வைத்தீஸ்வர பகவான் அவ்வளவு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிறார். நான் வேணா திருப்பி சொல்றேன், இந்த வைத்தீஸ்வரன் கோவில் போயிட்டு வந்த பலருடைய வள வரலாறு என்கிட்ட இருக்கு. மீனராசினியர்களுடைய வரலாறு நல்லா இருக்காங்க, நல்லா இருந்துகிட்டு இருக்காங்க, நல்லா தான் இருப்பாங்க. இந்த கோவிலுக்கு நீங்கள் சென்று வாருங்கள். செல்ல முடியாதவர்கள் உங்கள் பெயர் நட்சத்திரம் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. உங்களுக்காக இந்த ரெண்டு கோவிலுக்கு நானே போயிட்டு வரேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒவ்வொரு மீனராசினியர்களுடைய வாழ்க்கையும் வளமாகவும் வெற்றியாகவும் நினைச்ச மாதிரி வேணாங்க, ஆசைப்பட்ட மாதிரி வேண்டாம், அட்லீஸ்ட் கஷ்டப்படாம இருந்தா போதுங்க. நன்றி, வணக்கம்.